அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ராகி மாவு ரவையை வச்சு சூப்பரான டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து நான் ராகி மாவு சேர்த்துருக்கேன். இதோட கூடவே அரை கப் வந்து ரவை. எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து அரை கப் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வறுக்காத ரவை அரை கப் சேர்த்துருக்கேன். அரை கப் அரிசி மாவு அதையும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். அரிசி மாவு, ராகி மாவு, ரவை, உப்பு எல்லாமே சேர்ந்து வரட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். ஒரு கப் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே நம்ம வந்து தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு கப் தயிர், ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்படும் போது தண்ணியை நல்லா சேர்த்து சேர்த்து கலந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி காட்டுறேன். நல்லா கலந்துக்கோங்க. கட்டி தட்டி இல்லாமல் பைண்டாகி வரணும். எல்லாமே சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எப்படி நம்ம ரவா தோசை ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறாமல் பார்த்து தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. மூடி வச்சுருவோம். ரவை சேர்த்தனால 10 நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே 2 வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். உளுத்தம்பருப்பு வரமிளகா, உளுத்தம்பருப்பு லேசாக செவந்து வரட்டும். வரமிளகாய் லேசாக ரோஸ்ட் ஆகட்டும், வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பருப்பு செவந்து வறுபட்டாச்சு. இந்த டைமில் 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கி வரணும். காரத்துக்கு 2 வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும் தக்காளி பழம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு ரெண்டையுமே நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். புளி சேர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த டைமில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தோட புளிப்பே போருங்கிறதுனால நான் வந்து புளி சேர்க்கலை, வேணும்னா சேர்த்துக்கலாம். எல்லாமே வதங்கட்டும்.
தக்காளி பழம் எல்லாமே வதங்கி வந்துடுத்து. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம்.
வதக்குனது எல்லாமே கூலாகிடுத்து. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ இதை நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். கொத்தமல்லியை வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம். ஒரு கைப்பிடி உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதில் உள்ள நீர்த்தன்மையே போதும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. தாளிச்சதை சேர்த்துருவோம். எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் மூணையும் தாளித்து வச்சுருந்தோம், உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான அட்டகாசமான சைட் டிஷ் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுது. சட்னியை ரெடி பண்ணிட்டோம். இங்கே ஒரு 10 நிமிஷம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. மாவு பாருங்கள், நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். எங்களுக்கு இப்போது ஊறினதுக்கப்புறமும் சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. திக்காக இருந்ததுன்னா தேவைப்பட்டால் தண்ணியை சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சியை பார்த்து வச்சுக்கோங்க. தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். தோசைக்கல்லெல்லாம் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஹீட் ஆனதும் இப்போ இதில் இந்த ரவா தோசை மாதிரி சுற்றி மாவை ஸ்ப்ரெட் பண்ணி வாத்துக்கலாம். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு ரெடி ஆகட்டும். ராகி மாவு ரவையெல்லாம் போட்டனால அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக நீங்கள் ஓரங்களை எடுத்தாலே நல்லா வந்துடும். மெதுவாக எடுத்து திருப்பிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான தோசை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த சைடும் நல்லா ரெடியாகட்டும். இந்த தோசை வந்து ரெடியாக எடுத்துடலாம். சுட சுட அப்படியே இந்த தோசையை சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பிளேட்டில் அப்படியே சூடாக சர்வ் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் கிறிஸ்பினஸாக ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் சூப்பராக வந்திருக்கு. இதே பக்குவத்தில் மாவை மிக்ஸ் பண்ணி கலந்து ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இந்த கொத்தமல்லி சட்னியை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.